RAGUL GANDHI சரிப்பட்டு வரமாட்டார், அமித்ஷா தான் நமக்கு தேவை. விஜய் எடுத்த இறுதி முடிவு. ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்குவது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அரசியல் கட்சி தொடங்கிய பின்பு வரும் தொடர் இடையூறுகளை எதிர்கொள்ள துணிவு இருந்தால் மட்டுமே அரசியலில் வெற்றி பெற முடியும். இதில் தமிழகத்தை பொறுத்தவரை எம்ஜிஆர் மட்டுமே சினிமா துறையில் இருந்து வந்து வெற்றி பெற்றவர். ரஜினிகாந்த் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள துணிவு இல்லாமல் தான் கட்சி தொடங்கும் முன்பே பின்வாங்கி புடனி தெறிக்க ஓடிய வரலாறு அனைவரும் அறிந்தது. இந்த நிலையில் முதல் படம் முதல் காட்சி போன்று விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதும் அவருடைய ரசிகர்கள் ஆரவாரம் செய்து கொண்டாடி மகிழ்ந்தார்கள். அடுத்தடுத்து தனக்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து விஜயும் அரசியலில் தீவிரம் காட்ட கரூர் சம்பவத்திற்கு பின்பு ஒரே அடியாக வீட்டில் முடங்கினார் விஜய். கரூர் சம்பவத்திற்கு பின்புதான் விஜய்க்கு அரசியல் என்றால் என்ன, எதற்காக ரஜினிகாந்த் என்னை ஆள விடுங்கடா சாமி என அரசியலே வேண்டாம் என ஓடினார் என்பதற்கெல்லாம் விஜய்க்கு விடை கிடைத்திருக்கிறது என்றே சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து கரூர் கற்றுக் கொடுத்த பாடம் விஜய் அரசியலில் மாற்றம் தொடங்கி இருக்கிறது. திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என மத்தியில் ஆளுகின்ற மாநிலத்தில் ஆளுகின்ற இரு கட்சிகளையும் ஒன்றாக எதிர்த்து அரசியல் செய்து வந்த விஜய் தற்பொழுது திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் கூட்டணி பலம் வேண்டும் என்பதை உணர்ந்திருக்கிறார். இந்த நிலையில் அரசியல் கட்சி தொடங்கியதும் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்த விஜய் அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். ஆனால் அதிமுக பாஜக பக்கம் சென்றதும் அவருக்கு இருந்த இரண்டு வாய்ப்பு, ஒன்று அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய வேண்டும், அல்லது திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் வெளியேறி விஜயுடன் கூட்டணி அமைக்க வேண்டும். இந்த நிலையில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் முதல்வர் வேட்பாளராக தன்னை முன்னிலைப்படுத்த முடியாது. ஆகையால் காங்கிரஸ் போன்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தன்னை முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தவே விஜய் விரும்பினார். இந்த நிலையில் கரூர் விவகாரத்துக்கு பின்பு பாஜக மேலிடம் நேரடியாக விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. மேலும் தற்பொழுது திமுக தான் ஒரே எதிரி என இறுதி செய்த விஜய் தற்பொழுது தனித்து நின்றால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரியும், அதனால் திமுகவுக்கு தான் சாதகமாகும். மேலும் தமிழகத்தில் நான்கு சதவீத வாக்கு வங்கியை வைத்திருக்கும் காங்கிரஸ் கட்சியால் சல்லி பிரயோஜனம் இல்லை என உணர்ந்து கொண்ட விஜய் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நமது இலக்கு இல்லை, இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்று தான் இலக்கு என்கிற முடிவுக்கு விஜய் வந்துவிட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆகையால் வரும் இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்றில் தனித்து போட்டியிட்டு முதல்வர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்த முடிவு செய்துள்ள விஜய் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கைகோர்க்க முடிவு செய்துள்ளார் விஜய். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அமித்ஷாவுடன் கைகோர்த்தால் மட்டுமே சரியாக இருக்கும். ராகுல் காந்தி அதற்கு சரிப்பட்டு வரமாட்டார் என அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விஜய் இறுதி முடிவு எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் தவெக நிர்வாகிகளுக்கு வாய்மொழி உத்தரவாக பாஜக அதிமுக கட்சிகளை விமர்சனம் செய்ய வேண்டாம் என தவெக தலைமையிடம் இருந்து உத்தரவு வந்துள்ளதாக கூறப்படுகிறது.